உரைத்த அறிக்கையை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றவில்லை. அதற்கு பிறகு 2016இல் ஆட்சி பொறுப்பேற்ற பிரதமர் மோடி அவர்கள் அவரை பிரதமர் வேட்பாளராக தேர்வு செய்து முன்மொழிந்த பாரதிய ஜனதா கட்சி 2014 பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எம்.எஸ். சாமிநாதன் குழு பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்றுவோம், எனவே எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை கொண்டு வருவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறோம். விவசாயிகளுடைய தற்கொலைகள் நிகழ்வதற்கு அடிப்படை காரணம் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு லாபகரமான விலை கிடைக்காதது ஒருபுறம், காலநிலை மாற்றத்தால் பருவகால மாற்றங்கள் ஏற்பட்டு பெய்கின்ற மழை பேரழிவு பெருமழையாக பெய்கிறது. பல ஆண்டுகள் வறட்சியின் கோரப்பிடியில் ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகள் தற்கொலை நிலைக்கு தள்ளுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதலீடு செய்து அறுவடை செய்யலாம் என்று எதிர்பார்க்கிற நிலையில் பெய்கிற பருவமாறி பெய்கிற மழை நீர் விவசாயிகள் வயிற்றில் அடித்து தற்கொலை நிலைக்கு தள்ளுகிறது. இன்றைக்கு நடைபெறுகிற போராட்டம் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்பதற்கான ஒப்புதலோடு எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக திடீரென பெய்த காவிரி டெல்டாவில் பெய்த பெருமழை அறுவடைக்காக தயாராக இருந்த அந்த அறுவடை பயிர்கள் இன்றைக்கு சாய்ந்து அழுகத் தொடங்கியிருக்கிறது. வேதனையோடு வந்திருக்கிறார்கள். இந்த கொடுமைக்கு யார் பொறுப்பேற்பர்? 10 மூட்டை விளையக்கூடிய அந்த நிலங்கள் இன்றைக்கு ஒரு மூட்டை 2 மூட்டை கூட விளைவிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அறுவடை செய்யக்கூடிய நெல்லை விற்க முடியுமா என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் விற்பனை செய்வது ஒரு பக்கம், அறுவடையை செய்தால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக கொள்முதல் செய்ய முடியுமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே தான் மோடி அரசாங்கத்தின் மூன்றாவது ஆட்சி காலத்திலாவது முதல் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி SKM NP என்று சொல்லக்கூடிய சம்யுக்த முக்தி மோர்ச்சா அரசியல் சார்பற்ற அமைப்பினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜீத் சிங் தல்லேவால் அவர்கள் தனது 72 வயதில் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் பஞ்சாப் மாநிலம் ஹரியானா எல்லையாக இருக்கிற கனௌரி பார்டரில் கடந்த நவம்பர் 26 முதல் துவங்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட 90 நாட்களை நெருங்க போகிறது. வருகிற ஜனவரி 26வது நாள் 90வது நாள் அவர் உண்ணாவிரதம் துவங்கி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த டல்லேவால் அவர்களுடைய உயிரை காப்பாற்றுங்கள். குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நிர்ணய சட்டத்தை கொண்டு வந்தால்தான் அவர் உண்ணாவிரதத்தை திரும்ப பெறுவேன். இல்லை என்றால் என் விவசாயிகள் தற்கொலையை விட எனது சாவை நான் மதிக்கவில்லை, நான் இறப்பதே சூளுரைத்து விட்டார். யாரிடம் நான் நின்று பேசுகிற இந்த மேடையிலா? இல்லை. உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் நீதிபதிகளை அனுப்பி நீங்கள் உண்ணாவிரதத்தை திரும்ப பெற வேண்டும், உங்களை பாதுகாக்க வேண்டிய மத்திய அரசு இதுவரையிலே உங்களை கண்டுகொள்ளவில்லை. எனவே நாங்கள் நீதியரசர்கள் விவசாயிகளுடைய நலன்களை, விவசாயிகளுடைய தேவைகளை, விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உண்ணாவிரதத்தை திரும்ப பெறுங்கள் என்று நீதியரசர்கள் நேரடியாகவே சென்று வலியுறுத்தினார்கள். 20 நாட்கள் உச்ச நீதிமன்றம் சிறப்பு விசாரணையை நேரடியாக மேற்கொண்டிருக்கிறது. டல்லேவால் அவர்களோடு 20 நாட்கள் தொடர்ந்து வீடியோ காலில் நேரடியாகவே பேசியிருக்கிறது. பல நாட்கள் நீதியரசர்கள் பேசுகிற போது அவர் பேச முடியாத கோமா நிலைக்கு தள்ளப்பட்ட காலம் இருக்கிறது. இந்த காலதாமதத்தை எல்லாம் பொருட்படுத்தாத நீதியரசர்கள் மத்திய அரசுக்கு பல முன்மொழிவுகளை கொடுத்திருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களே, இந்த நாட்டிற்கு உணவு விளைக்கிற விவசாயிகள் சாகுவரை உண்ணாவிரத போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனுமதிக்காதீர்கள். அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை கொண்டு வாருங்கள். பலகட்ட உத்தரவுகளை போட்டிருக்கிறது.